ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த தாமரை செடி வந்து நம்ம எப்படி வளர்க்குறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தாமரை செடி வளர்க்குறது ரொம்ப ஒன்றும் கஷ்டமான வேலை கிடையாது, ரொம்ப ஈஸி தான். இதுக்கு வந்து விதை வந்து நான் வேறு எங்கேயுமே வாங்கலை. குளத்துல பூத்திருந்த தாமரை விதையை தான் நான் எடுத்தோம். அது வந்து குளத்துல நிறைய தண்ணி இருக்கும்போது நம்ம பறிக்க போக முடியாது. அந்த தண்ணி சில டைமில் வெறி நேரத்தில் வந்து குளத்துல தண்ணி வற்றிரும். அந்த நேரத்தில் தான் நாங்கள் இந்த விதையை பறித்து எடுத்தோம். இது வந்து செந்தாமரை இல்லை, இது வந்து வெள்ளை தாமரையோட விதை தான் போட்டு முளைக்க வச்சது. நாங்கள் அந்த விதையை வந்து ஒரு பாட்டிலில் வந்து முளைக்க வச்சுருந்தோம். பாட்டிலில் நிறைய தண்ணி விட்டு அந்த விதையினுடைய ரெண்டு பக்கத்தையும் வந்து தரையில் வச்சு உரசிக்கிட்டு அந்த டப்பாவில் ஊற வச்சுருந்தோம். அது வந்து ஒரு ரெண்டு மூணு நாளையிலே அழகாக முளை விட்டுட்டு, இது நீங்கள் அப்படி உரசாமல் போட்டிங்கன்னா முளைக்கிறதுக்கு ரொம்ப நாளாகும். எப்படி பார்த்தாலும் ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கிட்ட ஆயிரும். இனி என்னென்னா, தாமரை செடி வளர்க்குறது ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது, ரொம்ப ஈஸியான வேலை தான். இது என்னன்னாக்கி, இந்த இதுக்கு வந்து முக்கியமாக நம்ம என்ன பண்ணணும்னா உரம் போடணுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம உரம் போடணும். நம்ம அப்படி அந்த முளை வந்து அந்த இலை விட தொ ஆரம்பித்த உடனே தொட்டியில் வந்து கொஞ்சம் களிமண் மாதிரி கொஞ்சம் மண் போட்டு அதில் அதை ஊனி வச்சிடணும். அதுக்கு பிறகு அது இலை வர ஆரம்பிச்சிடும். இலை வர ஆரம்பித்த பிறகு நம்ம முதல்ல கொஞ்ச நாளைக்கு வந்து நம்ம உரம் எதுவுமே போட தேவையில்லை, இலையே அழகாக வந்துடும். அப்புறம் என்ன ஆயிட்டோன்னா, அங்கே பாருங்கள், எனக்கு வந்து இந்த உரம் போடாமல் இப்படி பெருசாக இருந்த இந்த இதை விட பெருசாகவே இலை இருந்துச்சு. அது கொஞ்சம் சின்ன சின்னதாக ஆகி அதுக்கப்புறம் இலை இந்த மாதிரி சின்ன ரொம்ப குட்டியாக வர ஆரம்பிச்சிட்டு, அதுக்கு பிறகு தான் நான் நினச்சேன், இது ஏன் அப்படி இருக்குது, ரொம்ப சின்னதாக இலை போயிட்டுருக்கு, ஒருவேளை இதுக்கு உரம் போடணுமோ அப்படிங்கிற சிந்தனையே அப்புறம் தான் வந்துச்சு. அதுக்கு பிறகு என்னென்னா, கொஞ்சம் போல் சாணி உரம் இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் பொடி பண்ணி இந்த பக்கெட்டில் போட்டிருந்தேன். அதுக்கு பிறகு இங்கே பாருங்கள், உரம் போடுறதுக்கு முன்னால் வந்திருக்க இலை எவ்வளோத்துக்கு சின்ன சின்ன குட்டி குட்டி இலையாக இருக்குது. இங்கே பாருங்கள், ரொம்ப குட்டியாயிட்டு இந்த மாதிரி வந்திருந்து, உரம் போட்ட பிறகு முதல்ல வந்த இலை இந்த இலை பார்த்துக்கோங்க. அதுக்கு அப்புறம் வந்து அதுக்கு அடுத்தபடியாக வந்திருக்க இலை இந்த இலை. அது இதை விடையும் இந்த இலை ரொம்ப பெருசாக இருக்குது. இந்த இலையும் ரொம்ப பொடியாக இருந்தது இவ்வளோத்துக்கு கொஞ்சம் பெருசாக வர ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு முறை இலையும் வந்து சீக்கிரம் சீக்கிரம் வர ஆரம்ப வருது பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுதா? தண்ணிக்குள்ளே இருந்து இலை வர்றது நான் வந்து வருது பாருங்க, என்ன பாருங்க இலை வருது. இந்த மாதிரி குட்டி குட்டி இலை வரும். அப்புறம் வந்து இதில் அந்த உரம் போட்ட பிறகு நல்லா செழிப்பாக வளர்றதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இதில் என்ன பிரச்சனைனா, அடிக்கடி தண்ணி வத்தணும். நீங்கள் தண்ணி மாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த தண்ணியை வந்து நம்ம வெயிலில் கண்டிப்பாக தாமரை தொட்டி வைக்கிறது வந்து நல்லா வெயில் படுற மாதிரிப்பட்ட இடத்துல தான் வைக்கணும். ஆனால் என்ன செய்யணும், அந்த வெயில்னால இந்த தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வற்றிக்கிட்டே இருக்கும். அப்போ என்ன பாருங்க, நான் இப்போ வந்து தண்ணி இது நிறைய இப்படி விட்டு வச்சு மூணு நாள் ஆச்சு. இந்த மூணு நாளைக்கு மூணு நாளைக்கு உள்ளால இவ்வளவுத்துக்கு தண்ணி வற்றி இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா, மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணி மட்டும் கொஞ்சம் வத்த வத்த தண்ணி விட்டு கொடுத்துட்டே இருக்கணும். நான் இந்த தாமரை தொட்டிக்கு உள்ளால நிறைய மீன் போட்டிருக்கேன். கப்பீஸ் மீன் இருக்குது பாருங்க, அது போட்டு வச்சுருக்கேன். இங்கே பாருங்க என்ன போகுது, நிறைய அந்த ரெண்டு கப்பீஸ் தான் போட்டிருந்தேன். அது இப்போ நிறைய குட்டி போட்டு நான் பொடி குட்டி போகுது பாருங்க. நான் வருது பாருங்க தாமரை இலைக்கு பக்கத்தில் கப்பீஸ் மீன் குட்டி இந்த மாதிரி. அப்புறம் நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னாக்கி தாமரைக்கு வந்து நோய் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி ஒன்றும் கிடையாது பார்த்துக்கோங்க. என்ன பாருங்க, நோய் இல்லை. இது வந்து அந்த இலை வந்து நம்ம மரத்தில் வந்து இலை முத்தி காஞ்சி பழுத்து விழும் தெரியுமா, அதை மாதிரி தாமரை அதுக்கும் ஒரு கால அளவு உண்டு. அந்த அளவு கடிஞ்ச உடனே என்ன ஆயிரும்னா சுற்றி சுற்றி இந்த மாதிரி அழுகல் ஆரம்பித்து அந்த இலை அப்படியே அமுங்கி போயிடும். இது வந்து இயற்கையானது. இது வந்து இது நோய் கிடையாது. அது நிறைய பேர் இது நோய் அப்படின்னு வீடியோ போட்டிருக்காங்க. இது நோய் இல்லை. இது அந்த இலை முத்தி அதுக்கு பிறகு அந்த இலை அழுவி கீழே விழக்கூடிய பருவத்தில் இந்த மாதிரி ஆகுறது. அதனால அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்புறம் வந்து த கண்டிப்பாக மீன் ரெண்டு மீன், அது கப்பீஸ் மீனில் ஏதாவது ரெண்டு போடணும். ஏன்னா இந்த நம்ம தாமரை போட்டிருக்கனால கண்டிப்பாக அந்த புழு பூச்சி உருவா கிடக்கும் வரும். அதனால் இதை வந்து நம்ம அந்த மீன் வந்து சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லை, இதில் வந்து கொசு வந்து ஆரம்பித்து இந்த டெங்கு மலேரியா இதை மாதிரி வர்றதுக்கு உள்ள சான்சஸ் அதிகம். அதனால் அதில் ரெண்டு மீன் போட்டு வச்சுருந்தோன்னா இந்த டெங்கு மலேரியா கண்டிப்பாக உருவாகாது. அதனால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கள். ஆனால் ஒரு நம்ம வீட்டில் தாமரை வளர்த்து பூ பூக்கிறது ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கு ஒரு இதாக இருக்கும். ஐ நம்மளும் எதையோ சாதித்த ஒரு ஃபீலிங் ஆகும். அதனால் நீங்களும் இது ஒன்றும் ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. நம்ம இதுக்கு பெரிய நேரம் செலவிடணும்னு வேண்டாம். ஆனால் இன்னொன்று என்னென்னா, இந்த சைடு வந்து இந்த பாருங்க பச்சை கலரில் சில டைமில் தண்ணி ஆகும். நான் என்ன பண்ணேன்னா ரெண்டு மூணு நத்தை போட்டு வச்சுருந்தேன். இந்த நத்தை வந்து என்ன ஆயிட்டுனா ரொம்ப நத்தை ஆயிட்டு பார்த்துடுங்க. ஒரு ரெண்டே ரெண்டு தான் போட்டிருந்தேன். அளவுக்கு அதிகமான நத்தை ஆகினால இது என்ன பண்ணுதுன்னா அந்த இலைக்கு என்ன பாருங்க, அந்த கீழ்ப்பகுதியில் என்ன ஒட்டிகிட்டு இருக்கு பாருங்க. இதை மாதிரி நான் எவ்வளவு நத்தை எடுத்து வேஸ்ட்டாக தூர போட்டிருக்கேன். ஆனாலும் திருப்பி திருப்பி ரொம்ப வந்துகிட்டே இருக்குது பார்த்துக்கோங்க. இந்த நத்தை வந்து அதுக்கு இனப்பெருக்கம் பண்ணுறதே இந்த தாமரை இலையில என்ன பாருங்க என்ன பாருங்க, இதுதான் அந்த நத்தையோடைய முட்டை. இந்த முட்டையில இருந்து தான் நிறைய நத்தை உருவாகும் பார்த்துக்கோங்க. அதனால நீங்கள் முடிஞ்ச அளவு தாமரை தொட்டியில் நத்தை போடுறதை தவிர்த்துருங்க. ஏன்னா நானே போட்டுட்டு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம தண்ணி மாற்றுறதெல்லாம் ரொம்ப இதில் வந்து சிரமமான ஒரு வேலை. ஏன்னா இங்கே பாருங்க எவ்வளோ முட்டை என்ன நான் போட்டுட்டு இருக்கு பாருங்க. அது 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 பாட்டுக்கு வந்து இலையில உட்காந்து முட்டை போட்டுகிட்டே இருக்குது. இந்த இலையில எவ்வளோ முட்டை இருக்குது பாருங்க தாமரை இலையில. இது அவ்வளோ நத்தையோட முட்டை தான். அதனால் இந்த தவறை மட்டும் நீங்கள் செய்யாதுங்க. மீன் போடுங்க, ஆனால் நத்தையெல்லாம் ஆர்வ கோளாறுல இந்த நத்தையெல்லாம் போட்டுறாதுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதுக்கு உரம் போடணும். அதனால் இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் இதை போல் ஒரு பயனுள்ள வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.